அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக கூட்டணிக்கு செல்லலாமா? சசிகலா தனது ஆதரவாளர்களிடம் இன்று ஆலோசனை. அதிமுகவின் மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவராக சசிகலா ஒரு காலத்தில் இருந்தார். பவர் சென்டராகவும் விளங்கினார். சசிகலா கடைக்கண் பார்ப்பவர்கள்தான் அமைச்சர், மாவட்ட செயலாளர், முக்கிய தலைவர் என அதிமுகவில் வலம் வந்து கொண்டிருந்தார்கள். செல்வி ஜெயலலிதா அவர்களின் காலில் விழுபவர்களை விட சசிகலா அவர்களின் காலில் விழுபவர்கள்தான் அதிகம். சசிகலா வைத்ததுதான் சட்டம் என்று இருந்தது. செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு அந்த மாசை பயன்படுத்தி கட்சியையும் ஆட்சியையும் கைப்பற்ற நினைத்தார். ஆனால் ops தர்ம யுத்தத்தை தொடங்கியதால் வேறு வழியில்லாமல் எடப்பாடி பழனிசாமியிடம் ஆட்சியையும் கட்சியை டிடிவி தினகரனிடம் ஒப்படைத்து சென்றார். ஆனால் பாஜகவோ சசிகலாவை வீழ்த்த வேண்டும் என்றால் அவரை சிறைச்சாலைக்கு அனுப்ப வேண்டும், மேலும் ஆட்சி அதிகாரம் கட்சி என எதுவுமே அவரிடம் இருக்கக்கூடாது என காய் நகர்த்தி ஓபிஎஸ்ஸின் மூலமாக அனைத்தையும் கபலீகரம் செய்துவிட்டது. தற்பொழுது சசிகலா சிறையிலிருந்து வெளியேறி என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்து வருகிறார். ஏற்கனவே அதிமுகவை கைப்பற்றப் போகிறேன் என கூறி பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் முடிந்த பின்பு இரண்டு கட்ட சுற்றுப்பயணங்களை தென் தமிழகத்தில் நடத்தியிருந்தார். அந்த இரண்டு கட்ட சுற்றுப்பயணங்களும் தோல்வியில்தான் முடிந்திருந்தது. இதன் விரக்தியில்தான் அவர் எந்தவிதமான பதிலையும் கூறாமல் அமைதி காத்து வந்தார். மேலும் செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து வெளியேறிய நிகழ்வு சசிகலாவின் மூலமாக அதிமுகவை மீண்டும் ஒருங்கிணைக்க செங்கோட்டையன் செயல்பட்டு வருகிறார் என்ற செய்திகள் அடிபட்டது. ஆனால் செங்கோட்டையன் திடீரென தவெகவில் இணைந்து விட்டார். இனிமேல் சசிகலா, ops போன்றவர்கள் அதிமுகவில் இணையவே முடியாது என்ற நிலையை உருவாக்கிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. அதே சமயத்தில் அதிமுக மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் சசிகலா, டிடிவி தினகரன், ops போன்றவர்களின் ஆதரவு இல்லாமல் முடியாது என்ற நிலையும் உருவாகியுள்ளது. தென் தமிழகம் டெல்டா பகுதிகளில் இவர்களது சமூக வாக்கு வங்கி அதிகமாக உள்ளது. எனவே இவர்களை பகைத்து கொண்டு அதிமுகவால் அங்கு வெற்றி பெற முடியாது. கடந்த காலங்களில் தினகரன் தனி கட்சியை தொடங்கிய போது இரண்டு புள்ளி மூன்று ஒன்று சதவீத வாக்கு வங்கியை வைத்துக் கொண்டு அதிமுகவை இருபது தொகுதிகளில் வீழ்த்திவிட்டார். அதேபோன்று தற்பொழுது ops, சசி, டிடிவி தினகரன் என பலர் வெவ்வேறு அணிகளாக செயல்பட்டு வருவதனால் அது அதிமுகவிற்கு மிகப்பெரிய இழப்பாக பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவர்களை ஒருங்கிணைக்க தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து விட்டார். அதே சமயத்தில் ops சசிகலாவை இணைக்கவில்லை என்றால் கூட பரவாயில்லை, டிடிவி தினகரனையாவது கூட்டணிக்கு கொண்டு வர வேண்டும் என பாஜக கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக டிடிவி தினகரன் NDA கூட்டணியில் இடம்பெற்று விட்டதாக கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி மாமல்லபுரத்தில் நடை மதுராந்தகத்தில் நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்தில் டிடிவி தினகரன் NDA கூட்டணி கட்சியின் தலைவர்கள் புகைப்படங்கள் இடம்பெற்றிருந்தது. ஆனால் அதில் ஏற்கனவே இடம்பெற்றிருந்த டிடிவி தினகரனின் விளம்பர பதாகைகள் அகற்றப்பட்டு விட்டதாக சொல்லப்பட்டு வருகிறது. இது குறித்து டிடிவி தினகரன் அவர்களே கருத்து கூற மறுப்பு தெரிவித்து விட்டார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் சசிகலாவுக்கு அதிமுக கூட்டணியில் இரண்டு தொகுதிகள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் அந்த இரண்டு தொகுதிகளிலும் சசிகலா எந்த சின்னத்தில் வேண்டுமென்றாலும் போட்டியிட்டுக் கொள்ளலாம். அதே சமயத்தில் இரட்டை இலை சின்னத்தை வழங்க மாட்டோம் என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக கூறிவிட்டார். மேலும் பாஜக தரப்பு சசிகலாவுக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறது. நீங்கள் தேர்தலில் போட்டியிட முடியாது, அதற்கு பதிலாக இரண்டு தொகுதிகளை வழங்குகிறோம், உங்களது ஆதரவாளர்களை வைத்து அதை சரி செய்து கொள்ளுங்கள் எனவும் கேட்டு வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் விழுப்புரம் மாவட்டத்தின் அரசூரில் சசிகலா ஒரு பிரம்மாண்ட கூட்டத்தை கூட்டி அங்கு ஆலோசனை செய்கிறார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த ஆலோசனையின் முடிவில் சசிகலா அதிமுக கூட்டணிக்கு செல்வதா அல்லது இருக்கக்கூடிய அதே நிலையில் யாரோடும் கூட்டணிக்கு செல்லாமல் இருப்பதா என்று ஆலோசிக்க உள்ளதாக சொல்லப்பட்டு வருகிறது. இன்றோ அல்லது நாளையோ இதற்கான அறிவிப்பு முறைப்படி வெளியாகலாம் என்று சொல்லப்பட்டு வருகிறது. ஏற்கனவே ops அதிமுக கூட்டணிக்கு வரமாட்டேன் என தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறார். ops ஆதரவாளர்களும் அதிமுக கூட்டணிக்கு செல்லக்கூடாது என முட்டுக்கட்டை இட்டு வருகிறார்கள். அதே சமயத்தில் பாஜக கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக ops பதில் கூறாமல் இருந்து வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் தற்பொழுது சசிகலா அவர்களும் மீண்டும் அதிமுகவில் இணைவதுதான் அவரது ஒரே திட்டமாக இருந்தது. ஆனால் தற்பொழுது அவருக்கு இரண்டே இரண்டு சீட்டுகளை ஒதுக்கி அதிலும் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடக்கூடாது, ஆனால் அதிமுகவிற்காக வாக்கு சேகரிக்க வேண்டும் என்பது எந்த விதத்தில் நியாயம் என அவரது ஆதரவாளர்கள் கேள்வி கேள்வி கேட்டு வருகிறார்கள். நன்றி.